Rithanya இறப்புக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வந்து வெளிவருது. இதுல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத சைக்கோத்தனமான நிறைய விஷயங்கள் வந்து ரிதன்யாவோட கணவனான கவின்குமாரால நடத்தப்பட்டிருக்கின்றது இப்ப தெரிய வந்திருக்குது. இதுல ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரிதன்யாவோட பிறப்புறுப்பிலிருந்து மார்பகங்கள் எல்லாம் ஏற்பட்ட காயங்கள் தான் இப்போ வந்து மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்குது. இது அவங்களோட அம்மாவால சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ரிதன்யாவோட இடுப்பிட ஷேப்பே வந்து மாறி போயிருக்குதுன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ரிதன்யா 28ஆம் தேதி தற்கொலை பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ 27ஆம் தேதி ரிதன்யா இந்த செக்ஷுவல் டார்ச்சர்ன்றது கவின்குமாரால ரிதன்யாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை 27ஆம் தேதி அவங்க இறந்து போறதுக்கு முதல் நாள் அவங்களோட அம்மாட்ட வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க இந்த விஷயத்தை வந்து ஸோ பெரியவங்க பேசி சரி பண்ணலாம் என்ற ஒரு விஷயம் முடிவுக்கு வந்திருந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த விஷயத்தை 27ஆம் தேதி பேசி முடிச்சிருக்கிறாங்க. 28ஆம் தேதி ரிதன்யா தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ரிதன்யா கோவிலுக்கு போயிட்டு அங்க வந்து பிரசாதம் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டது, அந்த பிரசாதம் வந்து வீட்டையும் கொண்டு வரதுக்கு வாங்கி வச்சிருந்திருக்காங்க கார்லயே. ஸோ அப்போ வீட்டை வாரன்ற நோக்கத்துல இருந்தவங்க எப்படி அந்த ஒரு 1 hour கேப்புக்குள்ள சூசைட் பண்ணி இறந்தாங்கன்றதும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஸோ அந்த அவங்க வீட்டை வாரேன்னு சொன்ன டைமுக்கு இடையில இவங்க சூசைட் பண்றதுக்கு இடையில யாரோ ஒருத்தர் வந்து தொலைபேசியில கதைச்சிருக்கணும், அது கவின்குமாரா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை அதுக்குள்ள நடந்தாலும் வீட்டை வாரேன்ற மைண்ட் செட்ல இருந்தவங்க சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இவங்க சூசைட் பண்ணி காருக்குள்ள இருக்கும்போது ஒரு அனோன் நம்பர் ஒருத்தர் வந்து தான் கால் பண்ணி ரிதன்யாவோட வீட்டை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, ரிதன்யா வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லி. ஸோ யாருன்னு தெரியாதவருக்கு எப்படி வந்து ரிதன்யாவோட ஃபேமிலி அவங்களோட கண்டெக்ட் நம்பர் ஃபோன் நம்பர் இருந்தது கிடைச்சதுன்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ ரிதன்யா என்ன பண்ணிக்காங்கன்னா, இறந்து போறதுக்கு முந்தையே அவங்களுடைய அப்பா அம்மாவோட ஃபோன் நம்பரை காரோட ஃப்ரண்ட் கிளாஸ்ல வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பர் எடுத்து தான் வீட்டுக்கே கால் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படி வந்து எல்லா விஷயத்துலையுமே ரிதன்யா இறந்து போனாலும் நம்மளோட வீட்டாக்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஸோ இவங்க வந்து திருமணம் பண்ணி போன கவின்குமாரோ கவின்குமாரோட வீட்டில் இருக்கிறவங்களோ நம்மளோட பேரண்ட பெற்றவங்களை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தோட்டில் அந்த வாய்ஸ் ரெக்கார்டும் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இறந்ததுக்கு பிறகு நம்மள ஒரு பிள்ளையான தோட்டம் வந்து கொண்டு வரலாம் இல்லையா? ஸோ சூசைட் பண்ணதுக்கு வேறு எதுவும் காரணம் சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அதனால தான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை வந்து அனுப்பியிருந்தாங்க நாங்கள் அப்பாவுக்கு. ஸோ அது வரைக்கும் அவங்க இறந்து போற வரைக்குமே ரிதன்யாவோட அப்பாவுக்கு தெரியல இந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பப்படுதுன்னு சொல்லி. ஏன்னா அவர் டேட்டா வந்து ஆஃப் பண்ணியிருந்தார். வாட்ஸ்அப்பில் போட்ட வாய்ஸ் ரெக்கார்டு எதுவுமே 8 வாய்ஸ் ரெக்கார்டுமே அவருக்கு வந்து கிடைக்கல. ரிதன்யா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த அனோ நம்பர்ல கால் வந்ததுக்கு பிறகுதான் டேட்டாவை ஆன் பண்ணி பார்க்காரு. ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வந்து எல்லாருமே நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா?
இப்படி இருக்க ரித்தன்யாவுடைய ஹஸ்பண்டால இந்த விதமான கொடுமைகள் வந்து, அதாவது உண்மையிலே வந்து ஒரு மனைவியா இருந்தாலும் அவங்களுடைய விருப்பம் இல்லாம பண்றது ஒரு ரேப். ஸோ இந்த விஷயத்துல கவின்குமார் ஏன் இப்படியான விஷயங்களை பண்ணியிருக்கிறார் என்ற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி இல்லையா? ஸோ நம்ம ஒரு மூவி பார்க்குறோம், ஒரு ஃபிலிம் பார்க்குறோம், அதுல வர ஹீரோ மாதிரி நம்ம எல்லாருமே நினைக்கிறது அது வாஸ்தவமான ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹீரோவா இருக்கணும் அப்படியே நினைப்போம் இல்லையா? ஓகே, ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து நம்ம இந்த ஹீரோவே ஆகலாம்னு நினைக்கிறது தான் ரொம்ப முட்டாள்தனம். ஒரு 10 பேர் அடிக்கிறது, 20 பேர் அடிக்கிறது எல்லாம் வந்து படங்கள்ல பார்க்கக்குள்ள நல்லா இருக்கும். ஆனா அதே விஷயத்த வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ரியாலிட்டியில நம்ம அடி வாங்குவோம் இல்லையா? ஸோ எந்த ஒரு ஹீரோவுமே வந்து அடியே வாங்காத மாதிரியெல்லாம் ஃபைட் சீன் நடத்திப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த போன் வீடியோன்றதை பார்த்துட்டு அதுல வர விஷயத்தையே வந்து சொந்த வைஃப்ட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கான்ன்றது தான் ரொம்ப கேவலமான ஒரு செயலா இருக்குது. ஸோ அதே மாதிரி அதுவும் ஜஸ்ட் ஒரு ஃபிலிம் இல்லையா? அதே மாதிரி நம்ம ரியல் லைஃப்ல வரமாட்டேன்னு கேட்டீங்கன்னா முடியாது. இதுல ரிதன்யாட கை காலை வந்து பெட்டில் கட்டி போட்டு ஸோ இப்படியான கொடூரமான முறையில எல்லாம் செக்ஷுவல் டார்ச்சர் வந்து கொடுத்துருக்காங்க கவின்குமார்ன்றதான் ரித்தன்யாவோட ஒட்டுமொத்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உடல் ரீதியான கொடுமை. ஸோ இந்த ஹஸ்பண்ட் வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி கொடுமைகள் பண்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வரதட்சணை, உள ரீதியான கொடுமை. ஸோ உடம்பு உளம் என்று சொல்லி இந்த மனசு ரீதியிலையும் உடல் ரீதியிலையுமே போட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்திருக்காங்க. இதுல அவங்களோட மாமியார் இருக்காங்களே சித்ராதேவி, இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உடுப்பு வந்து துவைக்கணும். இந்த உடுப்பு வந்து துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் இருந்தாலும் ரிதன்யா வந்து கையாலாம் துவைக்கணும்னு சொல்லி இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி இருக்கிறாங்க. இப்படி எல்லாமே பிரச்சனைலாம் இருக்கிற ஃபேமிலியில இப்படி ஒரு பொண்ணு, அதுவும் வந்து இது ஒரு லவ் மேரேஜ் இல்லை, ஜஸ்ட் வெட்டிங் பண்ணி 78 நாள் ஆகுது. ஸோ அந்த டைம்ல அந்த வெட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களே இப்படி ஒரு ஃபேமிலி இருக்கிறதே தெரியும். ஸோ நம்ம ஒரு லவ் மேரேஜாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்டை வந்து தெரிஞ்சிருக்காங்க, ஏர்லியாக பழகிருப்பாங்க. ஒரு ஒன்றுமே இல்லாத ஒருத்த புது இடத்தை கொண்டு போய் இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கும்போது ஒரு பொண்ணால வந்து இதெல்லாம் சமாளிக்கலாமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கஷ்டமான ஒரு விஷயம். இதுல இன்னும் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கவின்குமாருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிட்டத்தட்ட 2000ல இருந்து 3000 கோடி இவங்களோட சொத்து மதிப்பு வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மினிமம் என்று பார்த்தா கூட ஒரு 1000 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கிற ஒரு குடும்பம். ஸோ இவங்களுக்கு வந்து நான் ஆரம்பத்துல போட்ட ஒரு வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன், கிட்டத்தட்ட கடை வாடகை அப்படின்னு சொல்லி இவங்களுக்காக 20 லட்சம் ரூபாய் மந்த்லி இன்கம் கிடைக்குது. ஸோ யாருமே வேலை வெட்டிக்கே போக மாட்டாங்க. இவ்வளவு சொத்து இருந்தும் ரிதன்யாவை ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இவ்வளவு காசு வந்து கேட்டிருக்காங்கன்னு சொன்னா இவ்வளவு ஒரு பண பே அடிப்பாங்கன்றதுதான் இங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்குது. முன்னாள் ஐஜி அவர் கூட ரிதன்யாவோட வீட்டுக்கு போயிருந்தாரு. போய் வந்து விசாரிச்சிருக்கிறாரு என்ன விதத்துல இந்த கேஸ் போகுதுன்னு சொல்லி. இதுக்கு இவர் ரிதன்யாவோட ஃபேமிலி சைட்ல இருந்து அவர் வந்து கூப்பிடையில ஃபோர்ஸ் பண்ணையில அவரா இந்த வீடியோ நம்ம போடுற வீடியோஸ் இந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் பார்த்துட்டு போய் விசிட் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது, ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு உருக்கமான அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ல சொல்லப்பட்ட விஷயத்தை கூட மென்ஷன் பண்ணியிருந்தாரு.
நான் உங்கள்கிட்ட வெளியில வந்து தைரியமான பொண்ணா காட்டிக்கொள்றேனே தவிர அந்த அளவுக்கு தைரியமான பொண்ணு நான் இல்லைன்னு சொல்லி ஒரு உருக்கமான ஒரு குரல் பதிவு இல்லையா அந்த விஷயம். ஸோ அதை பார்த்து தான் இயலாம நான் வந்திருக்கேன்னு சொல்லி முன்னாள் ஐஜி அவர் வந்து ரிதன்யா அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தாரு. இப்படி நம்ம எல்லாருமே இந்த வீடியோ மூலமாக டெய்லி வந்து ஒரு ஒரு அப்டேட்டை வந்து போடுறது என்னதுன்னு சொன்னா இந்த விஷயம் வந்து விட்டு போகக்கூடாது. நம்ம கண்டினியூஸாக கதைக்கணும். நீதி கிடைக்கிற வரைக்கும், இவங்களுக்கான இந்த தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை ஒன்று கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ரிமைண்ட் பண்ணணும், கதைக்கணும், பேசணும். இல்லை விட்டோம்னு சொன்னால் இந்த விஷயம் வந்து மூடி மறைக்கப்பட்டு இன்னொரு புது பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. இது வந்து இல்லாம போயிடும். ஸோ காசு இருக்கிறவங்க அந்த காசால வந்து எதையுமே சாதிக்க முடியும். நம்ம மீடியாவோ சரி, அல்லது வந்து பேசக்கூடியவங்க சரி, நம்ம பார்க்குறவங்களும் சரி, நம்ம ஷேர் பண்ற விஷயம், கதைக்கிற விஷயம், இதை வச்சு தான் தவறுகளுக்கு நீதி வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம நம்ம சைட்ல இருந்து ஒரு புஷ் பண்ணலாம். 100ல 1% ஆகும் நம்ம வந்து பேசுறதால இந்த விஷயம் வந்து ஹைலைட் பண்ணி கொண்டே இருப்பாங்க. இதுக்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில நானும் வீடியோ ஷேர் பண்றேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து இவங்களுக்கான ரிதன்யாவுக்குரிய அவங்களோட ஃபெமிலிக்கு சரி, ரிதன்யா தான் இந்த உலகத்துல இல்லைன்னாலும் அவங்களோட ஃபெமிலிக்கு ரிதன்யாவுக்கு ஏற்பட்ட இந்த ஒரு தற்கொலைக்கான தீர்வு வந்து கிடைக்கணுன்றதால நான் ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து இந்த விஷயத்த வந்து பேசுங்க. நம்ம எல்லாருமே போஸ்ட் பண்ண மாட்டா, புஷ் பண்ணணும்னா நிச்சயமாக தவறுக்கான தண்டனை கிடைக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் இது சம்பந்தப்பட்ட அப்டேட்டை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.